அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி நவம்பர் 12, 2025. இன்றைய புது விற்பனை பதிவாக நம்ம பார்க்க இருப்பது 3 அடிக்கும் உயரம் குறைவான, அதாவது சரியாக 2 அடி 10 அங்குலம் மட்டுமே உயரம் கொண்ட, வெறும் 4 பல் தரம் மட்டுமே உடைய, தற்போது 5 மாதங்கள் சினை நடப்பில் உள்ள, டாக்டர் மூலம் சினையும் உறுதி செய்யப்பட்ட ஒரு முகலட்சணமான நல்ல உடல் லட்சணமான, உடல் கூச்சமோ மடிக்கூச்சமோ சிறிதளவும் இல்லாத சிறிய அளவிலான கொம்புகள், வெறும் ஒரு தோராயமாக ஒரு 2 இன்ச் அளவில் உள்ள கொம்புகள், நல்ல நீளமான வால் அமைப்பு, கிட்டத்தட்ட ஒரு புங்கனூர் குட்டையை போன்ற ஒரு ஸ்டைலில் ஒரு தூய சர்க்கரை குட்டை சினை பசுவை தான் விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த பசு வந்து இரண்டாம் ஈத்து. இதனுடைய சுழி விவரங்கள் நெற்றி, கொண்டை மற்றும் முதுகில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்தானத்தில் ஒரு ஒரு சுழிகள் மட்டுமே சரியாக அமைந்துள்ளது. தவறான சுழிகள் எதுவுமே இந்த பசுவை பொறுத்த வரைக்கும் இல்லை. வெறும் 2 அடி 10 அங்குலம் மட்டுமே உயரம் கொண்டது. 4 மடிக்காம்புகளும் வந்து பார்த்திங்கன்னா சீரான அளவில் இருக்குது. சுத்தமாக மடிக்கூச்சம் என்பதே கிடையாது. ஆண் பெண் இருபாலரும் கன்று ஈன்ற பின் வந்து கால் கட்டாமலேயே கறவை எடுக்கலாம். இந்த அழகான 2 அடி 10 இன்ச், அதாவது வெறும் 34 இன்ச் மட்டுமே உயரம் கொண்ட அழகான மயிலை குட்டை சினைப்பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த பசுவினுடைய இறுதி விற்பனை விலையாக நம்ம 25,500 ரூபாய் சொல்கிறோம். முடிந்த அளவுக்கு அதில் வந்து நம்ம ஒரு நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்கலாம். பாருங்கள், வாங்கி பயன்பெறுங்க.